அன்புள்ள நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சோழநாட்டான். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த கொடி வந்து பார்த்திங்கன்னா சீந்தில் கொடி. இந்த சீந்தில் கொடியுடைய பயன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கும், நமது ராஜ உறுப்புகள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற 4 உறுப்புகள் இருக்குது. அந்த ராஜ உறுப்புகளுடைய செயல்பாடுகள் வந்து சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு சொன்னாக்கும், நீங்கள் இந்த இலை வந்து தினமும் ஒரு இலை சாப்பிடலாம். அதாவது கல்லீரல், சிறுநீரகம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கும் இதயம், நுரையீரல், இந்த 4 உறுப்புகளுமே வந்துட்டு சிறப்பாக வேலை செய்கிறதுக்கு இந்த ஒரு இலை சாப்பிடணும். அதாவது சின்ன இலையாக இருந்தாலும் சரி, பெரிய இலையாக இருந்தாலும் சரி, தினமும் ஒரு இலை சாப்பிட்டா போதும். ஒரு மனிதர் வந்து ஒரு நாளைக்கு ஒரு இலை சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கும் இந்த உடம்புல இருக்கக்கூடிய 4 ராஜ உறுப்புகளும் பலம் பெற்று மிகச்சிறப்பாக வேலை செய்யும் அப்படின்றது வந்து சித்தர்கள். இது இந்த சீந்தில் கொடியிலிருந்து தான் சீந்தில் உப்புன்னு ஒன்று சொல்லி ஒன்று எடுப்பாங்க. அது ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது. நன்றி நண்பர்களே.